நீ சாப்பிட்ட வரைக்கும் போதும் கொண்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை முடிஞ்சிருக்கீங்கம்மா. அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போகலாம்.
சிக்கன் டேஸ்டே இல்லையே.
டேஸ்ட் இல்லையா? அப்புறம் என்னத்துக்கு சாப்பிட்றா? கொடு. என்னடா இது, பணம் சம்பாதிக்கலான்னு கந்து வட்டிக்கெல்லாம் கடன் வாங்கி கடையை வச்சா கடை இப்படி காத்து வாங்குது. ஆஹா, இப்படியே போனா பழம் பஞ்சாமிரதம் ஆயிருமே. இந்த வர்றா, இதுக்கு மேலே என்கிட்ட வச்சுக்கிட்ட உன்னை கண்டந்துண்டமா வெட்டி களைச்சு போட்டுரும் பார்த்துக்க.
எதே?
ஐயோ, நல்ல வேலை பயந்துட்டான்.
டேய், இங்கே என்னடா உட்காந்துருக்க?
இல்லை, ஊருக்குள்ள வெள்ளம் வருது வெள்ளம் வருதுன்னு சொன்னாங்க, அதான் எப்படி வருது எங்கிருந்து வருதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஐயா, என் தம்பி வந்துட்டான். ஜாலி ஓ ஜாலி ஜாலி ஓ ஜாலி ஜாலி ஓ ஜாலி.
ஐயோ, இனி ஒன்றரை மாசத்துக்கு இவனை சமாளிக்கணுமா? விளங்குமுடா.
ஐ, சாப்பாடு பில்லு அடிச்சிட்டாங்க, சாப்பிட்ருவோம் கிச்சுவோம்.
ஏண்டா என்ன தைரியம் தான் யாருக்கு நூல் விடுவ?
நூறு மண்டலடா, உன் மண்டையில கல்லையும் தூக்கி போடுவேன். இந்த வாங்கிக்க.
எம்மாடி.
ஆனா இந்த போல என்னது எமுட்டுனே
ஐம்பது ரூபா தான்ப்பா.
ரொம்ப சீப்பு. ஐயோ, என்னடா போனா காணோம். அச்சோ, பாக்கெட்டையும் சேர்த்து காணோம். ஆஹா, பாக்கெட்டோட எவனோ அத்துக்கிட்டு போட்டானா. இன்னும் பாக்கெட் எங்க இருக்கு? அடைச்ச ஃபேண்டை திருப்பி போட்டு வந்துட்டோமா? யாராவது பார்க்குறாங்களா? ஐயோ, பார்த்தா மானம் போயிருமே. என் பொண்டாட்டி குந்தாணி இருக்காளே, மூக்குத்தியை தொலைச்சு விட்டு போய் தேடி எடுத்து வந்தா தான் சோறுன்னு சொல்லிவிட்டான். இந்த நடு ராத்திரில நான் எங்கன்னு போய் தேடுவேன்? ஐயோ,
தேடி தேடி பார்க்கிறேன்.
எம்மாடி.
மாப்பிள்ள பார்த்து பார்த்து பார்த்து. என்ன மாப்பிள்ள பறந்தெல்லாம் வந்து உழுறீங்க? என் பொண்ணு உதச்சாளா?
ஆமா மாமா,
ஆமா, எப்படி உதச்சா?
டேய் இப்படிதான். ஆ அப்படிதான் தேஞ்சேடி. ஆ அப்படிதான், நல்லா போர்சாடியா. ஆஹா, என்ன ஒரு ஆனந்தம்.
ஐயையோ ஆனந்தமே.
ஐயோ, இந்த பூந்தொட்டியை தள்ளி விட்டோன்னே என் கண்ணில் காட்டுறான் ஆண்டவா.
காட்டிடாத காட்டிடாத காட்டிடாத. ம் காட்டிட்டான்டா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்த.
நாளைக்கு போய் என் ஆளப்பா. ஏன் பித்தம் தலைக்கேறி முத்தம் கொடுக்க அலையிற?
முத்தம் முத்தமா மூன்றாம் உலக யுத்தமா.
பாச பாட்டு சூப்பரா இருக்கு. ஆஹா, என்ன மியூசிக்டா. ஆ அப்படிதான், போட போட போட. ஆஹா, இந்த பாட்டோட வைபிள் என் மூஞ்செல்லாம் மூடி மூடிச்சே.
மக்களே, இந்த கீபோர்டு காலாவதி ஆகி கால் நூற்றாண்டாவது. ஆனால் அது தெரியாம இதுங்க ரெண்டும் வாய்ச்சிக்கிட்டு இருக்குதுங்க. மூஞ்சிகளை பாரு, பெரிய ஏஆர் ரஹ்மான் நினப்பு.
என்னடா பார்த்துட்டு இருக்க? வாடா போலாம்.
அட இருங்க பாஸ், என்னை யாரோ துப்பாக்கியில் சுடுற மாதிரியே இருக்குது.
உன்னைய போய் எவன்டா சுடுவான், வாடா.
அதுவும் சரிதான். டேய் குச்சி விட்டு ஆட்டாதடா. டேய் சும்மாறா. இவனா அடி கொல்லுட்டாரு, குச்சி விட்டு ஆடி.
அஜிஜோ மாப்பிள, ஓடுற ஓடுற ஓடுறான்.
டேய் டேய் நீங்க எங்கடா போறீங்க, வாங்கடா. ஐயோ பாவம், போட்டோ எடுக்க வந்து போட்டோ எடுக்காமலே போறாங்களே.
ஏப்பா ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சுட்டா ஆண்டவா. சத்தம் இல்ல புலிகிட்ட பலியா இருப்பனே. போங்கடா, இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன்.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
இந்த கோழி முட்டை தலையை என்ன பண்றான்? ஆஹா பாத்தியா, இந்த மொட்டை தலையை முட்டை படம் அமுக்குறான். ஓஹோய். ஆஹா, கரும்பு ஜூசி கரும்பு ஜூசி தாயா, டேஸ்டி சூப்பரா இருக்கே. சரி, சோள காட்டி சாப்பிடும். அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போடுறாங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஹா, இந்த பண்ணை சாப்பிட்றதுக்கு என் நாக்கு விண்ணு விண்ணுன்னு துடிக்குது. எப்படியாவது ஆட்டியா போட்டுறணும்.
டேய் பிறகையா,
அடச்சே, உஷாரா இருக்கானே. ஐயோ வண்டானே சொத்த திருடுறதுக்கு. ஏய் அங்க கூட போற திருட்டு பயல, பிச்சிரும் பிச்சு போடா.
உஷாரா இருக்காயா, வெளில வாடி உன்னை வச்சுக்கிறேன்.
நான் ஏற்கனவே ரெண்டு பேர்த்த வச்சிருக்கேன், போடா. நான் இருக்கிற ஏரியாவில் சிக்கன் சாப்பிட்டு போலாமா, தப்பு இல்லை. ஐயா கடிச்சிச்சு, எஸ்கேப்.
டேய் அது என்னதுடா, மரியாதை கொடுத்துட்றா. அஜிஜோ என்ன கும்பலா இருக்கீங்க.
இந்த சேர் வேணாம், இந்த சேர் வேணாம், இந்த சேர் தான் வேணும். எப்போ அம்மாடி மேலேயே உட்காண்டாயா? சேர்ல உட்காந்தா மேலே உட்காந்து சாவடிச்சிருவா, மேலே இறக்கும். ம் எம்மாடி மூக்கு போச்சிடும்.
இதை கொடுத்து பார்ப்போம். டேய் இந்திரா சாப்பிடு.
ம் என்ன தீதி பச்சையா இருக்கு, எனக்கு ஒன்று வேணாம்.
டேய் புதினா சட்னி தான்டா, சாப்பிட்றா நல்லா இருக்கும்.
யாரை ஏமாத்த பார்க்குற? அதை பார்த்தா மாட்டு சாணி மாரி இருக்குது, எனக்கு ஒன்றும் வேணாம். ஆஹா, பெட்ரோல் சுத்தமாக இல்லை, சுற்றிட்டுலாம் போக முடியாது, ஷார்ட்கட்டில் போந்துட வேண்டியதான். அம்மா அடி, ஐயோ குறுக்க எவன்டா காரெல்லாம் நீ படி வச்சிருக்கிறதே. எப்பா யார் இது பெட்ரோல் பங்கள? சீக்கிரமா வந்து ரெண்டு லிட்டர் போட்டு விடு, சவாரி டைம் ஆகுது. ஏய் நீ எங்கே போற? இல்லை
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய் தூங்குனத போதும், ஏஞ்சி போய் எலிய போடுறா.
ஆ எலியா, அதை வேற பிடிக்கணுமா? ஏன் ஏன் உயர வாங்குற?
கண்ணா நீ தூங்கடா,
முதல்ல இந்த பிஸ்கட் கம்பெனிக்காரன் மேலே கேஸாக போடணும். பிஸ்கட்டை தயாரிக்கிறாங்களோ இல்லை டைல்ஸை தயாரிக்கிறாங்களோ தெரியல, கடிக்கவே முடியல. தண்ணியில் ஊற போட்டு கடிச்சாலும் கடிக்க முடியல. ஷிட். நைனா எனக்கு தூக்கம் இல்லை, எந்திரி எந்திரி நைனா, எந்திரிங்க மாட்டே. இப்போ எப்படி எழுப்புறோம் பார்.
டேய் போடா.
ஏய் நீ தொடாயிரா.
அப்போ போ.
முடியாயிரா.
அப்போ தொடுவேன்.
டேய் வேணாண்டா.
வேணான்னா கிளம்புடா.
டேய் நீ சிங்கத்தை தேவையில்லாம சுரண்டி பார்க்குற, அப்புறம் பின்னாடி சேதாரமாய் போகும்.
எந்த சாதாரணனாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு. டேய் ராக்கெட்டே, பர்கர் வாங்கி அந்த பெஞ்சில் வச்சுருந்தனே எங்கடா?
எதே வல்கரா? என்ன உணர, சின்ன பையனோட பார்க்காம தப்பு தப்பா பேசுற.
டேய் நடிக்காதடா, நீ தான் எடுத்து சாப்பிட்ருக்க, அதனால தான் நாக்கை வளர்த்துக்கிட்டு இருக்க. மரியாதையாக உண்மையை சொல்லிடு.
பாஸ், எங்கள் அம்மா புளியோதரை செஞ்சு கொடுத்தாங்க, அதை தான் சாப்பிட்டேன். அதான் ஓனர் ஹெல்தி. வல்கர்னா சாப்பிடாதீங்க, உடம்புக்கு கேடு. சரி நான் கிளம்புறேன். பர்கர் என்ன டேஸ்ட்டு, சூப்பரப்போ.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
வாடா இன்னைக்கு செத்தடா.
பாப்போம்டா.
ம் ம் ஏய் ம் ஓனரம்மா விடாதீங்க, அவளை நீங்க முடிச்சிடுங்க, இவனை நான் முடிச்சிடுறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமா.
ம் ம் ஐயோ திருட வந்த இடத்துல இப்படியா மாட்டுறது, போச்சுடா. ம் ஐயோ யாராவது காப்பாத்துங்க ப்ளீஸ். அப்பாடி வந்துருச்சுடா, நல்ல வேலை தப்பிச்சேன். செல்லக்குட்டியா மாமனோட ஜிம் பாடியா போறடி, சும்மா ஆம்ஸ்ல தவளை கொட்டிலாம் வெளியே ஓடுது. ம் எப்படி இருக்கு பத்தியா? செல்லக்குட்டியா செல்லக்குட்டியா என்னடா இது ஆளை காணோம், எங்க போய் தொலைஞ்சான் தெரியலையே. அடைச்ச நம்ம போட்ட சீனெல்லாம் வீணா போச்சே.
டேய் டேய் ஏன்டா போய் பதுங்குற? மேலே வாடா.
ஆஹா நான் வர மாட்டேன்.
மேலே வந்தீங்கன்னா சோறு கிடைக்கும்.
சோறு கிடைக்கும், அதை திங்கிறதுக்கு எனக்கு உசுறு இருக்கணும்ல. என் பொண்டாட்டி என்னை போட்டு தள்ளிடுவாயா. நான் இங்கேயே பதுங்கிறேன். என் வம்சத்தையே வறுத்து வாயில போட்டுக்கிட்டான், இனிமே விட்டு வைக்கக்கூடாது, போட்டுறான் அடித்தான்.
ஆஹா, கைப்புள்ள கத்தியோட கிளம்பிட்டான். இன்னைக்கு எத்தனை தலை உருள போதும்.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
டேய் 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 டேய், என் வண்டியை என்னடா பண்ண?
ஐயோ வண்டியாரேன். ஆ ஓசியில் வாட்டர் சர்வீஸ் பண்ணேன்.